Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, இதை கேட்கும் வாய்ப்பு பெற்றால் நீ மிகவும் பாக்கியசாலித்தான். நீ வேண்டியதை நான் உனக்கு கொடுக்கும் நாள் வந்துவிட்டது. அந்நாள் இன்றே தான். இதை நீ கேட்டு முடித்தால் நிச்சயம் இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடந்தே தீரும். இன்றிலிருந்து உனக்கு நல்லது மட்டுமே நடக்க உள்ளது. இன்று வரை துன்பத்தை சுமந்து வந்த நீ இனி இன்பத்தை அனுபவிக்கப் போகின்றாய். நான் இனி உன்னிடம் இருக்கப் போகின்றேன். எப்பொழுதும் உன்னிடம் மட்டுமே இருக்கப் போகின்றேன். உன் அன்பிற்கும் பக்திற்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பத்திரமாக வழிநடத்தி பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கடித்த செய்ய உன்னை, என் அன்பு குழந்தையை, உன் வாழ்க்கை முழுவதும் இருள்படாமல் பத்திரமாக பாதுகாக்கப் போகின்றேன். இது உறுதி தங்கமே. நானாக தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ, என் பிள்ளை நீ. நான் உன்னை விட்டு எப்பொழுதும் இனி விலகப் போவதில்லை. சில சமயத்தில் நான் உன் வாழ்க்கையில் இல்லாதது போல உனக்கு தோன்றலாம். நான் மௌனமாக இருப்பதால் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று மட்டும் எண்ணிவிடாதே. அது உண்மையல்ல. நான் எப்பொழுதும் உன்னுடன் இருந்து உன்னை பாதுகாப்பேன். வருங்காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை கொடுக்கப் போகின்றேன். நீ சிறப்போடு வாழப் போகின்றாய். என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. உன் அப்பா முருகனை நம்பி நீ இத்தனை நாட்களாக இருந்தாய். எத்தனையோ துன்பங்கள் வந்த பொழுதிலும், எத்தனையோ கஷ்டங்கள் வந்த பொழுதிலும், இந்த உயிரை எதற்காக நான் வைத்திருக்கின்றேன், தேவையில்லை என்று உன் மனதை நினைக்கும் பொழுதிலும் என் மீதான நம்பிக்கை உனக்கு குறையவில்லை. ஏனப்பா இப்படி செய்தீர்கள் என்று சில சமயங்களில் நீ கோபமாக கேட்டாலும் உன் நம்பிக்கை குறைந்ததில்லை. இப்படி என் மீது உருகி உருகி அன்பை வைத்திருக்கும் உன்னை எங்கனம் நான் கைவிடப் போகின்றேன்? சுற்றி பலர் உன்னை உயர்ந்து கொண்டிருக்கையில் நீ மட்டும் எத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றாயே என்று நினைத்தாயல்லவா? இனி உன்னுடைய நிலை மாறப்போகின்றது. உன்னுடைய திறன் எது, உன்னுடைய களம் எது, அனைத்தையும் உன் அப்பா நான் அறிந்து கொண்டு விட்டேன். இனி உன் உழைப்பை நம்பி நீ முன்னேறி கொண்டே இருக்கப் போகின்றாய். உன் கவனம் உன் உழைப்பின் மீதும் என் மீது மட்டும் இருக்கட்டும். வருமானம் பற்றவில்லை என்று நினைக்கின்றாய். இனி போதிய வருமானம் கிடைக்கப் போகின்றது. குடும்பத்தில் அமைதி நிலவும், நிம்மதி நிலவும். அடுத்தடுத்து பல நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும்.
இன்று நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். இனி என்றும் உன் அருகிலேயே இருந்து உனக்கு நடக்கப் போகும் அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுக்கப் போகின்றேன். என்னை நம்பிய நீ நிச்சயமாக உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நன்றாக வாழ்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.